புரியுதா?
ஏய் இங்க பாரு, இங்க பாட்டு.
ரைட்லா ரைட்.
ஐயோப்பா, வடிவேல் சாரை பார்த்த மாதிரி இந்த காதலன் படத்துல. ஆஹா, குழந்தைக்கு தெரியுது, காலை அழகா மாத்திச்சு, எப்பயோ சொல்லி கொடுத்தத. சரி, கூடாது.
அவங்க மேம் உன்னை அழகா தூக்கி அவங்க பக்கத்துல ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிருவாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஹாய், நாளைக்கு காலையில் வந்து ஜெய் ஸ்கூலில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். அதனால் வந்து ஜெய்க்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட போகிறோம். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நைட்டே வந்து அவருக்கு மருதாணிலாம் விட்டு நாளைக்கு கிருஷ்ணரை அழகாக காட்டுறதுக்காக இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க, கிருஷ்ணர் வேஷம் போட போகிறேன். இப்பயே டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. நீ என்ன பாட்டு பாட போகிற?
கிருஷ்ணா கிருஷ்ணா
அவ்வளோதான் தெரியும்.
கோவிந்தா, கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா.
சொல்லு, சத்தமா சொல்லு. அப்புறம்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அதுக்கு தெரியல.
சூப்பர்ப்பா.
இப்படி தெரியலன்னு சொன்னா எப்படி அப்போ அங்கே போயிட்டு அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆட முடியுமா?
அது அங்க பாட்டே தெரியாது.
சும்மா கிருஷ்ணா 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 இதே சொல்லு இருப்ப. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து ஆட்டாதடா ஆட்டாதடா.
அம்மா, அப்பா வேற சொல்லணும் போடணுமா?
ம்
அப்பா வேற. ஏய் சொல்றான், என்னடா சொன்ன? என்ன டேய் என்னடா சொன்ன?
அப்பாவுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டா எப்படி இருக்கும்?
சொல்ல மாட்டேன்.
ஒன்றும் இல்லை, உன்னை கொஞ்சம் பெருசாக்கி நிக்க வச்சா எப்படி இருக்குமோ அப்படிதான்.
இங்க பாரு, ஒரு நிமிஷம் இரு. அவன் அப்படி சொல்லவே இல்லை ஃபர்ஸ்ட். அப்படியா சொன்ன?
ஆமா ஆமா ஆமா.
ஏய் ஏன்
ஏய் பேசாம நாளைக்கு நீ அவன் கூட அந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போங்க.
ஏ நீ வா, மூணு பேரை போலாம்.
மேம் அழகா உன்னை தூக்கிட்டு அவங்க மேம் உன்னை அழகா தூக்கி அவங்க பக்கத்துல ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிருவாங்க.
நீ வரியா? நாலு பேரை போவோமா?
அவ்வளோதான், இதுதான் ஃப்ரண்ட்டு.
கிருஷ்ணர்
ரெடி.
கிருஷ்ணா கோவிந்தா.
கிருஷ்ணர் கோவிந்தாவா? அந்த பாட்டில் மூணு வரி தெரிஞ்சிச்சு திருச்சி. இது என்னென்ன பந்துமா இந்த பையன்?
கையை நல்லா இப்படி விரிச்சு காட்டு, இப்படி விரிச்சு காட்டு, இப்படி எல்லாருக்கும் விரிச்சு காட்டு. ஐயோமா விரிச்சு காட்டுறேன், அழிச்சிடாத பாப்பா, ஏ அழிச்சிடாதடா.
ஐயோ டே இரு, அழிச்சிடாதடா. ஏ சூப்பரா இருக்குப்பா இது, கையில குட்டி கையில அழகா. ஆனா இன்னும் நல்லா நல்லா வைக்கணுமே அதை.
இப்போ ஃப்ரண்ட் வச்சாச்சுல, இப்போ இந்த பக்கம்.
பின்னாடியா?
ஆமா, ஆனா அந்த கையில விற்க மாட்டேன்.
சரி ஓகே. ஏன்?
ஏன் விற்க மாட்டேன்னா இந்த கையில ஒரு கை சப்புவாரு, அந்த மருதாணி
ஓ,
மா மா அவ ரெண்டு கையில
எல்லாம் வாய் உள்ள போயிடும்.
சாப்பிட்ற கை வேற அது.
சுத்துவாமா?
ஆமா, அதனால இந்த கையில ஒரு ஒரு
இல்ல, ஒரே ஒரு கையில சாப்பா
ஏய்
கையில தான் சப்புவேன்,
சொல்லாத.
ஏன்டா கையை சப்புறது தப்பு இல்லை வேற ரெண்டு பேர் மூணு பேரும் வந்து அதை பத்தி ஆர்கியூமெண்ட் பண்ணுகிறீங்க. அவர் வேற பாரு, எந்த கையில சப்புவ?
ஒரு ஒரு கையில தான் சப்புவேன்.
இந்த கையில
எந்த விரல்ல சப்புவ?
அடி பிச்சுரும் உன்னை.
எந்த விரல்ல சப்புவ?
இந்த இங்கதான்.
இப்படிதானே, இது இப்படிதானே சப்புவ? எப்படி காட்டு?
ஆமா, இப்படிதான் இப்படிதான்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? எப்படி பண்ணுவ அதை?
வாயில சப்பி காட்டு.
அந்த பயம் இருக்கணும். விரல் சப்பக்கூடாது, அழுக்கெல்லாம் உள்ள போவோம்.
நேரா வை, கையை நேரா வை, கையை நேரா வை, கையை நேரா வை, இப்படி வைடா.
சரியா?
ஆ ஆ
மேடம் நீங்கள் என்ன மேடம் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கீங்களா மேடம்?
இப்படியே வை. ஏய்
உங்களுக்கு அடுத்ததான் இன்னொரு கெட்டப் போடுறோம் மேடம். வேறு எதுனா உங்கள் ஸ்கூலில் எதனா ஒன்று கேட்பாங்களே, அப்போ பயங்கரமான கெட்டப் போடுவோம் மேடம்.
மடக்காத மடக்காத, மடக்கினா
ஓகே
நான் யூனிஃபார்ம் போட்டு நாளைக்கு ஆக்டிவிட்டிஸ்.
எல்லாம் நசுங்கிடும். இப்படியே வை.
ஓகேம்மா. என்னப்பா சோகமாக உட்காந்துருக்க?
அவரை கையெல்லாம் ஒரே ஒரே இடத்துல வைக்க சொல்லிட்டேன்ல, அப்படியே நேரா வைங்க, நீங்க மடக்க கூடாதுன்னு.
ஆ முடியல.
அதான் முடியல அவரால்.
என்ன மாதிரி ஒரு இடத்துல உட்கார மாட்டாடி, துரு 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 இருக்கிறவங்கள.
ம்
ஏ ஒரு கால் முடிஞ்சிச்சு. நைட்டு ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டாக போகுது. இந்த டைமில் உட்காந்து நாங்கள் இவருக்கு போட்டுன்னு இருக்கோம். ஆனால் இவருக்கு காலில் கூசு தான். எப்படி என்ன பந்து கூசுதுன்ட்டு எங்களை போட விடாமல் அவ்வளோ போட்டாச்சு.
ஆமா, குஸ்து
அவள் தான் இந்த பக்கம் காமி ஆயிடுச்சு, முடிஞ்சே போச்சு. ஆ ஏ அவ்வளோதான்
ம் இது கால இது கால என்னது?
எதுங்க காட்டுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐயோ,
இப்படி
திருச்சிகா ஐயோ.
ஏய் நான் ஆளாவது ஒரு பொண்ணு எடுத்துருக்கீங்க. என்னோட என்னோட கைவண்ணத்தை நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க, தெரியுதா உங்களுக்கு? சரி ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாது. ஓகே நெக்ஸ்ட் கால். ஒரு கால் இது வந்து சூப்பராக இருக்கு செல்ல குட்டிக்கு, அழகா இருக்கு. என் குட்டிக்கு
இந்த கையை எப்படி வச்சுக்கிட்டு அந்த காலை அப்படி வச்சுக்கிட்டு
காலைல நெயில் பாலிஷை ஃபுல்லா சின்ன குழந்தைங்க தட்டி விட்ட மாதிரி இருக்கு.
பாப்பா பாப்பா கூசுப்பா கூசுப்பா பாப்பா வாழப்பா.
முடிஞ்சிச்சு, அவள் தான் போட்டே முடிச்சாச்சு. இப்போ வந்து கூசுது. டேய் ஆட்டினா சரியா வராதுடா. மேடம் என்ன ஆங்கிள் மாற்றி மாற்றி இருக்கீங்க? போதும் கட் பண்ணுங்க.
ஐயோ
டேய் பண்ணு இன்னும் நம்ம இந்த மாதிரி ஒரு போல வீடியோ எடுத்துருக்கா.
கூசுப்பா.
கூசுதா? சின்ன வயசுல அப்பா வந்து கிருஷ்ணாவே மாறுவேன் தெரியுமா? ஃபுல் உடம்பு ஃபுல்லா ப்ளூ கலர்ல டிவியில பாத்துருக்கேன் கெட்டப்லாம்.
ஆமா ஆமா ஆமா.
டிவியில ஃபுல் ப்ளூவா வச்சுட்டு போவேன் நான் கிருஷ்ணர் கெட்டப்புக்கு. ஓகே ஜெய் குட்டி கிருஷ்ண ஜெயந்திக்கு ரெடி ஆக போகுது கிருஷ்ணர் கெட்டப்பு.
கண்ணு முடிக்கோ.
குட்டிக்கு மேக்கப் போட ஆரம்பிக்கிறாங்க. பத்தியா கண்ணு முன்னு கூட கை காட்டுது. கிருஷ்ணா கோவிந்தா
ம் ம்
இந்த சைட் பண்ணு. அதான் நம்ம பட்டி பார்க்குறாங்க. ஃபேஸ்க்கு பெயிண்ட் அடிக்கிறாங்களே அம்மா. கொஞ்ச நேரத்தில் கலரே மாறப்போகுது. குட்டி குட்டி புள்ளி மான் மாதிரி இருக்கம்மா இது. புள்ளி வச்சோனியா
எனக்கே மேக்கப் பண்ணணும்னு மேம் சொல்றாங்க, நீங்க வேலையா?
நீங்கள் வேலையாவா? ஆஹா புருவமே இல்லை இந்த குட்டிக்கு. அழகா சிரிக்காத, அழகா இரு, அமைதியாக அப்படியே சூப்பர். எவ்வளோ அழகாக காட்டுறான் பாருங்க ஜெய்மித்ரன். குழந்தைக்கு லிப்ஸ்டிக் பூசுறாங்க. எப்படி பார்க்குது இப்போ கேமராக்கு.
ஐயோ வாயே திறக்க மாட்டேங்கிறான்.
லைட்டாக ஃபேஸ் இந்த பக்கம் காட்டு, திரும்ப இந்த பக்கம் திரும்ப ஐசீரு இங்கே காட்டுப்பா, திரும்பப்பா. அடடா,
இப்போ வந்து சாந்து வைக்க போகிறோம். கிருஷ்ணர் வந்து நாமம் போட்டிருப்பாருல்ல, அதனால ஒயிட் கலரில் சாந்து
ஒயிட் சாந்தா. Okay okay okay.
நாமம் போட போகிறேன். தயவு செஞ்சு ஆட்டிடாத.
எந்திரிச்சு அவன் தான் அவனுக்கு ரொம்ப நேரமா நாம போட்டுன்னு இருக்கான். ஏய் ஏ கை வைக்காத, கை வச்சுக்காத, ஃபேஸில் கை வைக்காதப்பா.
எப்பா எப்பா கம்முன்னு இருப்பா.
கையை வைக்கலையப்பா சார்.
நீ ஷோல்டர் இல்லைங்க, புரியுதா?
ஓ ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஆர்ம்ஸ் காட்டுறியா? ஏய் இங்கே பாரு, இங்கே பாட்டு. ஐயோ அப்பா, வடிவேல் சாரை பார்த்த மாதிரி காதலன் படத்துல ரெண்டு கை தூக்கி காட்டுவேன். குழந்தை அழகா அங்கேயே நில்லு, அங்கேயே தள்ளி நில்லு, பின்னாடி போ. டடேன். இரு, அழகா ட்ரெஸ் பண்றா. இரு வர. ஆ அவ்வளோதான். அப்படி நிக்கிறியா? ஆஹா, குழந்தைக்கு தெரியுதே, காலை அழகா மாத்திச்சு எப்பயோ சொல்லி கொடுத்தத. சரி, ஊதக்கூடாது. ஓகே, அழகு, கியூட், கியூட்டா இருக்கப்பா, செம்மையா இருக்கப்பா. எல்லார்கிட்டையும் கேளு, எப்படி இருக்கேன் கேளு. ஹாய், நான் எப்படி இருக்கேன் கேளு, கேளு.
ஆடா எப்படி இருக்க? நல்லா இருக்கனா?
கியூட்டா இருக்க. சப்பா, இருக்கிறதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணி ஜெய் ரெடி பண்ணியாச்சு. சூப்பரா சொல்லக்குட்டி. எப்பா கிருஷ்ணர் ரெடி ஆயிட்டாரு. உட்காருங்க கிருஷ்ணர்,
ஏ ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
உட்காருங்க. கீழே கூட உட்கார மாட்டார், ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டாருன்னா இவரு கீழே உட்கார மாட்டாரு, அழுக்கு பண்ணக்கூடாது.
ஆமா, அழுக்காயிட போகுது.
ஓகே, நான் ஸ்கூல் போறேன், பாய் சொல்லு.
பாய் welcome.
Dance ஆடுற வீடியோ போடுறேன்னு சொல்லு.
வீட்டுக்கு ஸ்கூல் போல, நான் நல்லா ஜாலியா விளையாட போல, சாசா போல.
ரெண்டு ஸ்டெப்பு போடு டான்ஸு, ரெண்டு ஸ்டெப் டான்ஸ் போடு. ஐயோ வேணா, ரொம்ப லொக்கலா டக்குன்னு ஆடுறோம் டக்கு.
ஆமா
நம்ம பைக் எடுத்தாரு.
சரி. ஜெய் ஜெய் நீ இல்ல, அப்ப பைக் எடுத்துட்டு வருவான்.
பாய்ப்பா, இங்கேருந்தே ஊதின்னு போகாதப்பா, போப்பா. ஓடியா ஓடியா ஓடியா. கச கச இருக்குதா? காலைல ஸ்கூலுக்கு போட்டு போகும்போது ஜாலியாக இருந்துச்சா? மிஸ் என்ன சொன்னாங்க? இங்கே பாரு, இங்கே பாரு, மிஸ் என்ன சொன்னாங்க?
பாய் சொன்னாங்க. நல்லா இருக்கிறாங்க.
நல்லா இருக்கு சொன்னாங்களா? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா போட்டுருந்தாங்களா?
ஆ
டான்ஸ் ஆடினியா? டான்ஸ் ஆடினியா?
ஆ
ஆடினியா? குழந்தை அழகாக வந்ததும்மா, எப்படி அமிச்சுமா அதே மாதிரியே க்யூட்டாக குட்டி காலை வச்சுக்கின்னு. சரி ஓகேப்பா. என்னப்பா என்ன பண்ணுறப்பா? ஏய் ஓடு, உள்ள ஓடு, ஓடுறா ஓடுறா, உள்ள போய் ட்ரெஸ் அவுறா, அவுறா ட்ரெஸ் அவுறா. அவுத்து பத்திரமா வேண்டாம், அடுத்த வருஷம் யூஸ் ஆகும். அடிக்கிறாப்பா, அடிக்கிறா.
ஏய், என்னடா அப்பா அடிக்கிற? ஏய் டேய், வரமாட்டேன்டா, போடா, தர முடியாது போடா. என்ன சிரிப்பு சிரிச்சுட்டு இருக்குது இது? அவுத்து வைடா. அப்பா அடுத்த வருஷமா இதே போட்டுக்கிறியாப்பா? அவுத்து வச்சுட்டு
இந்த தோணி தலைய லோலாய் தாங்க முடியலப்பா.
அடுத்த வருஷமா இதே போட்டுக்கிறியா?
ஆ போதுங்க.
அவுத்து பத்திரமா வை, மச்சி வை. ஐ ஐ ஐ பப்பி சார் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். ஐயோ, போட்டுருக்கியா? ஜட்டி போட்டுருக்கியா?
ஆமா.
சரி ஓகே,
ஓகே, பாய், welcome.
எல்லாருக்கும் பாய் சொல்கிறேன்.